ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வாக்குறுதியின்படி மாணவர்களின் கல்வி கட்டணத்தை ரத்து செய்.
ரத்து செய்.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு.
சந்தி சிரிக்குது.
கண்டிக்கின்ற வகையிலே நடைபெறுகின்ற இந்த போராட்டம். கொஞ்ச நாளைக்கு முன்னால கார் ஷோ நடத்தினாரு. அதுக்கப்புறம் நேற்றைக்கு முன்தினம் ஏர் ஷோ நடத்தினாரு. இப்போ அடுத்தால மழை வரப்போது, போட்டை விட்டு போட் ஷோ நடத்துவாரு. 2000 விளக்கம் சொல்லாத முதலமைச்சர் மற்ற துறை அமைச்சரை வச்சு பேட்டி கொடுக்க சொல்றார். விடியா திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு பம்மல் பகுதி கழகத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கின்ற 8வது வட்டக்கழகத்தினுடைய சார்பில் எழுச்சியோடு மாற்றார் மிரட்சி அடையும் வண்ணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்திற்கு சிறப்பு அந்தஸ்தை தந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர்
காவலர்களுக்கும் திண்டாட்டம்.
திண்டாட்டம், திண்டாட்டம்.
மனமில்லை, மனமில்லை.
மனமில்லை, மனமில்லை.
தாலிக்கு தங்கம் வழங்குகிற.
தாலிக்கு தங்கம் வழங்கிட.
பொம்மை முதல்வருக்கு மனமில்லை.